பொதுவாக நம்ம பரிசுத்தமாகுதல் அப்படின்னா பொதுவாக பாவம் இல்லாத வாழ்க்கை, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு நம்ம படித்தோம். நீங்கள் இன்றைக்கு அருமையாக நான்கு விளக்கங்கள், ரொம்ப விழாவாரியாக நாலு விளக்கம் சொன்னீங்க. அந்த நாளையும் ஒரு நட்சல்ல ஒரு நாலு ஒரு பாயிண்ட் மட்டும் அப்படி அந்த தலைப்பு மட்டும் சொல்லும்படியாக தாழ்மையோடு கேட்கிறேன்.
பரிசுத்தம் என்ற அந்த மகா உன்னதமான ஒரு சத்தியம் அது. அதை பற்றி நாம் பேசினோம். ஏனென்றால் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் அப்படின்னு பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய வாசகர்களை பற்றி குறிப்பிடும்போது சொல்லுகிறார். அதை நாம் சிந்திக்கும் போது பரிசுத்தத்தை பற்றி, பரிசுத்தமாக்கப்படுதல் என்றால் என்ன என்பதை பற்றி ஓரளவு நாம் சிந்தித்தோம். அப்பொழுது அதை விளக்குகிற நேரத்தில் ஒரு விஷயத்தை சொன்னேன். பரிசுத்தம் என்பதற்கு எபிரேய மொழியிலே பயன்படுத்தப்படுகிற சொல் காடோஸ் என்பதாகும். அதற்கு சமமான கிரேக்க மொழியிலே பயன்படுத்தக்கூடிய சொல்லானது ஹாகியோஸ் என்பதாகும். இந்த வார்த்தைக்கான பொருளை வேறுபட்டிருத்தல், வித்தியாசமாயிருத்தல், பிரித்தெடுக்கப்பட்டு படுதல் என்றெல்லாம் அதற்கு பொருள் சொல்லலாம். அப்போ நாம் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்டவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே வித்தியாசமானவர்களாக வேறுபட்டவர்களாக இருக்க வேண்டும், அதை வாழ்க்கையிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று நாம் சிந்தித்தோம். இதை சொல்லிக்கொண்டு வரும்போது பாவமே இல்லாத, பிரவேசிக்க முடியாத ஒரு நிலையை பற்றி பரிசுத்தம் என்ற வார்த்தை வேதத்தில் சொல்லுவதாக நாம் பொருளெடுக்க முடியாது. மாறாக அந்த பரிசுத்தம் என்கின்ற வார்த்தை எந்தெந்த அர்த்தத்திலெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டி காண்பிப்பதற்காக சில உதாரணங்களை சொன்னேன். முதலாவதாக, ஆண்டவர் தம்முடைய சீடர்களுக்கு ஜெபம் பண்ணும்படியாக கற்றுக் கொடுத்த போது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல பரிசுத்தப்படுவதாக என்பதற்கு அசுத்தம் நீங்கி சுத்திகரிக்கப்படுவதாக என்ற பொருள் வராது. ஏனென்றால் எத்தனை யுகங்கள் கடந்து போனாலும் கர்த்தருடைய பரிசுத்தத்திற்கு ஒரு சிறிய பாதிப்பு கூட ஏற்படாது. தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் இருள் எவ்வளவேனும் இல்லை. அப்படின்னா பரிசுத்தத்திற்கு ஒவ்வாத எதுவும் அவரிடத்தில் இல்லை. ஆகவே அந்த இடத்தில் பரிசுத்தம் என்பதற்கு உயர்ந்திருப்பதாக, கனப்படுத்தப்படுவதாக, மேன்மைக்குரியதாய் அங்கீகரிக்கப்படுவதாக என்றெல்லாம் அந்த இடத்தில் பரிசுத்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் கொடுக்கலாம். இது இல்லாமல் இன்னொரு வார்த்தையும் பரிசுத்தத்திற்கு ஒரு அர்த்தத்தையும் நாம் கொடுக்க முடியும். அது என்ன என்று கேட்டால், ஆண்டவராகிய இயேசு என்னும் இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக இருந்தபோது அவரது பெற்றோர்கள் தேவாலயத்திற்கு கொண்டு போகிறார்கள். அதை பற்றி லூக்கா நற்செய்தி நூல் இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது, முதற்பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று எழுதியிருக்கிறபடி அவரை ஒப்பு கொடுக்கும்படி போனார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப அந்த இடத்துல ஒப்பு கொடுத்தல் என்ற பொருளை தருகிறது பரிசுத்தம் என்ற அந்த வார்த்தை. மூன்றாவதாக இன்னொரு அர்த்தத்திலும் பரிசுத்தம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே பதினே பதினேழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்கள் சத்தியத்தினாலே பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆகும்படி அவர்களுக்காக நான் என்னையே பரிசுத்தமாக்குகிறேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அவர்கள் சத்தியத்திலே பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆகும்படி அவர்களுக்காக நான் என்னையே பரிசுத்தமாக்குகிறேன். அந்த இடத்தில் பரிசுத்தம் என்ற வார்த்தைக்கு அவர்களுக்காக பாடு சகிக்க, பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்திற்கு இறங்கி வந்து அவர்களுக்காக சிலுவையிலே நிறைவேற்ற வேண்டிய பாடுகளை நிறைவேற்றி முடிக்க நான் என்னையே அர்ப்பணிக்கிறேன், அல்லது அவர்களுக்காக நான் என்னை பிரித்து வைக்கிறேன் என்ற பொருளில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த இடத்திலே. இது இல்லாமல் இன்னொரு அர்த்தத்தை கூட நாம் பார்க்க முடியும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பேதுரு தன்னுடைய வாசகர்களுக்கு எழுதுகிறார், கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றார். அந்த இடத்துல பரிசுத்தப்படுத்துங்கள் என்ற வார்த்தையினுடைய பொருள் கனப்படுத்துங்கள், மகிமைப்படுத்துங்கள் என்பது பொருளாகும். ஆகவே இந்த அர்த்தங்களிலெல்லாம் பரிசுத்தம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் இந்த நான்கு அர்த்தங்களுமே நமக்கும் பொருந்தும். நாம் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது தேவனால் உயர்த்தப்பட்டவர்கள், அதுபோல தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் என்றெல்லாம் அந்த கர்த்தரை தேவனை மகிமைப்படுத்துகிறவர்கள், தேவனால் மகிமைப்படுத்தப்பட்டவர்கள் என்ற அந்த பொருளும் நமக்கும் உரித்தாகும். ஆகவே அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நமக்கு இப்படிப்பட்ட சிலாக்கியங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைத்திருப்பதில் நாம் அதிக பேறு பெற்றவர்கள், ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.